அன்பு நண்பர்களே, ஒரு ஏழை தன்னுடைய கிராமத்திலிருந்து புறப்பட்டு நகரை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். பிழைப்பு தேடி தன் மனைவியையும் அழைத்து வருகிறார். அவருடைய மனைவி கர்ப்பவதியாக இருக்கின்றார்கள். வரும் வழியிலேயே அவருடைய மனைவிக்கு பிரசவ வலி ஏற்பட்டு வருகிறது. உடனே அங்கு இருந்த குடிலிலே அவரை தங்க வைத்துவிட்டு இவர் வெளியிலே வந்து யாராவது நமக்கு உதவி செய்வார்களா என்று பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த நேரத்திலே காவற்காரர் ஒருவர் அந்த வழியாக வருகின்றார். அவரை பார்த்து சொல்கின்றார், ஐயா, ஏதாவது உதவி கிடைக்குமா? என் மனைவிக்கு பிரசவ வலி ஏற்பட்டு விட்டது. நானும் கையில் எந்த விதமான காசும் இல்லாமல் புறப்பட்டு வந்திருக்கிறேன். நான் வேலை தேடி வந்திருக்கிறேன் என்று சொல்கிறார். உடனே அந்த காவற்காரர் சொல்கிறார், சரி, சற்று பொறுங்கள், நான் உங்கள் யாரையாவது அழைத்து வந்து உங்களுக்கு உதவி செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு போகிறார். போன சில நேரங்களிலே அவர் திரும்பி வருகிறார். ஒரு பெண்மணியோடு திரும்பி வருகிறார். தோளிலே ஒரு சில மூட்டைகளை சுமந்தவராக வருகிறார். அந்த பெண்மணி அவசர அவசரமாக குடிலுக்கு சென்று கர்ப்பவதியை பார்க்க ஆரம்பித்து விடுகிறார்கள். இவர் வெளியிலே இருந்து கொண்டு தீயை மூட்டி உணவு சமைக்க ஆரம்பித்து விடுகிறார். இப்படி சென்று கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே உள்ளே இருந்து அந்த பெண்மணியின் குரல் கேட்கிறது. அமீருல் மோமினினே, உங்கள் நண்பரிடம் சொல்லுங்கள், அவருக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது என்று சொல்கிறார். அமீருல் மோமினின் என்ற வார்த்தையை கேட்டவுடன் இந்த ஏழைக்கு அதிர்ச்சியாகிவிட்டது. ஏனென்று சொன்னால், அமீருல் மோமினின் என்பவர் தான் அந்த ஆட்சியாளர். அவரா நம் வீட்டுக்கு வந்து நமக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார், உணவு சமைத்துக் கொண்டிருக்கிறார் என்று பதை பதைத்து போய்விடுகிறார். ஆனால் அவரோ எந்த விதமான சலனமும் இல்லாமல் இவருக்கு கொடுக்க வேண்டிய உணவுகளை எல்லாம் கொடுத்துவிட்டு அந்த இருவரும் புறப்பட்டு செல்கின்றார்கள். ஆட்சியாளர்கள் எப்படி இருந்திருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு அருமையான உதாரணம். இந்த ஆட்சியாளர் யார் என்று சொன்னால், யாரை காந்தியடிகள் ஒரு சிறந்த ஆட்சியாளர் என்று புகழ்ந்தார்களோ அந்த உமர் என்று சொல்லப்படக்கூடிய அந்த இரண்டாம் கலீஃபா தான் அவர். நமக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களை கொஞ்சம் நினைத்து பார்ப்போம். உங்கள் அன்பு சகோதரன் வேலம்புதுக்குடி ஃபரீஜ்.